அதாவது நம்ம வந்து யோகாவை பற்றி நம்ம வந்து சொல்லணும்னா, இது வந்து நமக்கு கண்டுபிடிச்சது வந்து பதஞ்சலி முனிவர். அதை வடநாட்டில் அதனுடைய வழியில் எல்லாரும் நடத்திட்டு வராங்க ஆசிரமங்கள்லாம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து திருமூலர் ஆய்வறிக்கை உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினால் நடத்தப்பட்டு வருகிறது. உலகமெங்கிலும் அதனுடைய இது புகழெல்லாம் பரப்பி அதுக்கு உண்டான உறுதுணையாக தமிழ்நாடு அரசும் அது கவனத்தை கொண்டு வந்து முனைவர்கள் நம்ம மகாலட்சுமி அம்மா போன்றவங்களாம் வந்து பெரிதும் உதவி செஞ்சு திருமூலர் ஆய்வறிக்கை நடத்தி வந்துட்டு வராங்க. அதில் நாங்களும் அங்கங்கே பங்கேற்றுட்டு வரோம். திருமூலரை பற்றி, திருவள்ளுவரை பற்றி, இந்த மாதிரி அது யோகாவினுடைய முக்கிய பங்கு வகிக்கிறதுக்கு பல பட்டய படிப்புகள்லாம் வந்து நடத்திட்டு வராங்க. அதில் நம்ம பயணித்தோமானால் நம்ம மிக சிறப்பாக வாழ்வியல் கல்வி, ஆன்மீக கல்வி, அனைத்தினுடைய கல்வியையும், மருத்துவ கல்வி, அனைத்தினுடைய கல்வியும் நம்ம பயின்று வெற்றி பெறலாம். யோகாவினுடைய முக்கிய சாரம் வந்து நான் எழுதின ஆய்வேடு, அதாவது வாசி யோகத்தை பற்றி எழுதியிருக்கோம், ஆன்மீகத்தை பற்றி எழுதியிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் பயணித்தோமானால் அதில் சிறப்புற செயல்படலாம். நன்றி.